எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி, ரொம்ப நல்ல முறையிலே போயிட்டுருக்குங்க. நம்ம வீடியோஸ்க்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. புது சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. நம்ம டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரியலன்னா கொஞ்சம் முன்னாடி உள்ள வீடியோஸை பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம
வீடியோஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி டாப்பிக்கு என்னென்னா, கோழி 30 குஞ்சுகளுடன் இதான டாப்பிக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிக்கிறேங்க. நிறைய பேர் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, நீங்கள் கோழியில் அடை வைக்கிறீங்களா, இங்குபேட்டரில் அடை வைக்கிறீங்களான்னு மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நாட்டுக்கோழினா இங்குபேட்டரில் அடை வைக்கக்கூடாதுன்னு ஒன்றும் சட்டம் இல்லைங்க. நம்ம எதுக்காக வந்து நம்ம இங்குபேட்டரை சூஸ் பண்ணுறோம்னா, நம்ம தொழில் ரீதியாக பண்ணும்போது அது இங்குபேட்டர் யூஸ் ஆகுது. அதுலேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதையும் எப்படி கோழியில் அடை வைக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிட்டு சண்டை போட்டு முட்டையை உடைக்குது, பல பிரச்சனை வருதோ, அதே மாதிரி இங்குபேட்டரிலும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம வந்து கவனித்து அதை கையாளணும். அதை இங்குபேட்டர் முறை இல்லாமல் நம்ம பயன்படுத்தணும்னா அதுக்கு ப்ராப்பரான செட்டப்பு, கோழியை வந்து அடை வைக்கிற இடத்துல வந்து பாதுகாப்பு எல்லாம் என்னால் முடியும் அப்படின்னா கோழியிலே நீங்கள் அடை வச்சு கூட எடுத்துக்கலாம். யாரும் இதை வந்து தடுக்க போகிறது கிடையாது. நமக்கு என்ன சூஸ் ஆகுதோ, அதாவது நமக்கு என்ன செட் ஆகுதோ அதை வந்து பயன்படுத்தி எல்லாரும் பண்ணுங்க. நம்ம வந்து ரெண்டு முறையுமே கையாளுறோங்க. இன்னைக்கு குஞ்சுகளை வந்து எப்படி வந்து முட்டையில் அடை வச்சு அல்லது இங்குபேட்டையில் அடை வச்சு எப்படி ஒரே குஞ்சில் நான் இத்தனை குஞ்சுகளை எடுத்து விட்டுருக்கேன், அதாவது கோழியோட குஞ்சுகளை விட்டுருக்கேன் அப்படிங்கிறதான் இன்னைக்கோட டாப்பிக்காக கொண்டு வந்திருக்கேன். அதை எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் வந்து இங்குபேட்டையில் வந்து ஒரு 40-50 முட்டை கிட்ட வச்சுருந்தேன். இந்த வாட்டி 20 முட்டை கிட்ட போயிருச்சு. அதாவது பொரிப்பு தன்மை இல்லாமல் போயிருச்சு. அதில் ஒரு 30 குஞ்சுக வந்துச்சுங்க. இங்குபேட்டையிலேருந்து இங்குபேட்டையில் வந்து அடை வைக்கிறதுக்கு அடை வச்ச ஒரு நாள் 2 நாள் கழித்து சேர்கிற முட்டையை ஒரு கோழியில் நம்ம அடை வச்சிருவேங்க. நான் இதுதாங்க என்னோட மெத்தடு. இன்றைக்கி கூட ஒரு பேட்ச் வந்து அடை வச்சுருக்கேன். ஆனால் வந்து இன்னும் ஒரு 2 நாள் கழித்து அல்லது ஒரு நாள் கழிச்சோ முட்டை அதை ஒரு 15-17 முட்டை சேர்றதை வச்சு ஒரு கோழியை நான் சூஸ் பண்ணி அந்த கோழியை அடை வச்சிருவேன். இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இங்குபேட்டிலேருந்து நம்ம குஞ்சு பொரிச்சிருது இல்லைங்களா, அதை வந்து நம்ம ப்ளூடிங் செட்டப்பில் போட்டு தண்ணி தீவனம்லாம் வச்சு ஒரு 2 நாளைக்கு செட்டப் பண்ணிட்டு நம்ம கை அப்படியே வரிசையாக நம்ம கண்டினியூ பண்ணிட்டு போகிற டைமில் இந்த குஞ்சுக வந்து பொரிக்க ஆரம்பிச்சிருது. எப்படின்னா, நம்ம கோழியில் ஒரு 2 நாள் கழித்து வைக்கிறோம் இல்லையா, அந்த குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து தாய்த்தன்மை, அதாவது என்ன சொல்கிறது, அந்த குஞ்சுகளோட சத்தம் கேட்டு அந்த கோழி வந்து தாய்த்தன்மைக்கு தயாராகிடுது. இது வந்து நான் அந்த வீடியோஸில் போட்டிருக்கேன்ல, இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி பொரித்து நான் ப்ளூடிங்கில் போட்டு தயாராக பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த கோழியில் பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த கோழியிலேருந்து எடுத்து கொண்டு வந்து அந்த குஞ்சுகளை இந்த ப்ளூடிங் செட்டப்பில் நான் விட்டுறேன். குஞ்சுகளை தனியாக எடுத்து விட்டுறேன். ஒரு குஞ்சு ஆகிற வரைக்கும், அதாவது அந்த கோழியோட ஒரு குஞ்சு பொரித்து அதை வந்து இது பண்ணுற வரைக்கும் இந்த குஞ்சுகள் அந்த குஞ்சுகளையும் சேர்த்து இதிலே விட்டுறேங்க. அப்போ வந்து சவுண்டு வந்து அந்த குஞ்சு இந்த குஞ்சு எல்லாம் கலந்துருங்க. மேக்சிமம் மிக்ஸ் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு 3 நாள் ஆயிடுது இங்குபேட்டரில், அதாவது ப்ளூடிங்கில் போட்டு. அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னா, எல்லா கோழி குஞ்சுகளும் பொறிக்குதா, பொறிச்சு முடிச்சிருச்சா, அதாவது அந்த கோழியோட முட்டைகள் எல்லாமே பொறிச்சிருச்சா என்னன்னு செக் பண்ணிவிட்டு அந்த கோழி குஞ்சுகளை ஃபுல்லாகவே இதில் சேர்த்துடுறேன் இல்லையா. ஒரு நாள் நைட்டு ப்ளூடிங், அதாவது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு நைட்டு மட்டும் கோழியை வந்து அந்த குஞ்சுகளோட படுக்க வச்சிடுறேங்க. நைட்டு இருட்டுக்குள்ளே வந்து படுக்க வச்சிடணுங்க. படுக்க வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு எடுத்து அதை வந்து ஒரு இடத்துல தனியாக எல்லா குஞ்சுகளோடையும் சேர்த்து விட்டுறணுங்க. இதில் மெயினாக கவனிக்க வேண்டியது வந்து எந்த குஞ்சுகளாவது இந்த வந்து கோழி கொத்துதா, கரெக்டாக பார்த்துக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக ஒரு நாள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணணுங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலையுமே கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் தெரிஞ்சிடும். எதுக்காகக்கா வாட்ச் பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்டுறாதீங்க. கண்டிப்பாக இதில் பெரிய விஷயம் ஒன்று இருக்குங்க. இதில் என்னென்னா ஒரு சில கோழி என்ன செய்யும்னா கரெக்டாக அந்த குஞ்சுகளை கண்டுபிடிச்சி அந்த 10 குஞ்சு பொறிக்குதுன்னு சொல்கிறேன் இல்லையா, இப்போ நம்ம ஒரு 15 முட்டை அடை வச்சிருக்கோம்னா அதில் ஒரு 10 குஞ்சு பொறிச்சிருக்கோம். அந்த குஞ்சுகளை வந்து கொத்தி அந்த அது மட்டும் சேர்த்துக்கிட்டு மற்ற குஞ்சுகளெல்லாம் விலக்கி தள்ளி கொத்தி தள்ளி விட்டுருங்க. இப்படி சேர்த்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ தான் கொண்டு வந்து காலையில் மாடியில் நாங்கள் செட்டப் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கேன். இந்த குஞ்சு, அதாவது நம்ம ப்ளூடிங்கில் ஒரு 2-3 நாள் தண்ணி தீவனம் சாப்பிட்ட குஞ்சுக்கு என்ன செய்யணும் தெரியுமா, இந்த கோழியை பார்த்து பயந்து தள்ளி தள்ளி நிற்குங்க. இது வந்து இந்த கோழி சவுண்டுக்கும் அந்த 10 குஞ்சு சொல்கிறேன்ல, அந்த கோழியோட குஞ்சு இருக்குல்ல, அந்த குஞ்சுக பக்கத்தில் போக போக இதுவும் நம்ம தான் பக்கத்தில் போகணும்னு நினச்சிட்டு இதுவும் அதோட அடகாக்கிற தன்மைக்கு உள்ளே போய் ஒளிய ஆரம்பிக்குங்க. இப்படி சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் பார்க்க அழகாகவே இருக்கும். சில நேரம் என்ன ஆயிரும்னா இப்படி கொத்தி தள்ளுற குஞ்சுகளை என்ன செய்யணும், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் நம்ம ப்ளூடிங்கில் போடுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஏன்னா இதுதான் முறை, இதுதான் கண்டிப்பாக இந்த கோழி தான் சேர்த்தாகணும், இதுதான் பண்ணி நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிறது ஒரு கட்டம் கிடையாது. இது சேர்த்துக்கிட்டா நம்ம யோகம்னு நினச்சிக்க வேண்டியதான். சேர்க்கலைன்னா அடுத்து வந்து நம்ம ப்ளூடிங்க்கு போடுறதுக்கு எப்போவுமே ரெடியாக இருக்கணும். இப்படி சேர்த்து வளர்க்கும் போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா லைட்டு போடுற பஞ்சாயத்து கிடையாது, பேப்பர் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து பேப்பர் போட்டு கோழியை விடலாமான்னு கேட்டிங்கன்னா பேப்பர் போட்டு கோழியை விட முடியாதுங்க. அது ஃபுல்லாகவே கிண்டி கிண்டி அதை வந்து நாஸ்தி ஆக்கிறோம். மண் இல்லது உமி இந்த மாதிரி போட்டு கோழியை கொண்டு போய் விட்டு தண்ணி தீவனம் எல்லாமே எப்பவும் போல் கோழி குஞ்சுகளுக்கு வைக்கிற மாதிரி வச்சு செட்டப் பண்ணிட்டோம்னா இது அடுத்த நாள் வீடியோங்க. இது பாருங்கள், அடுத்த நாள் எல்லாமே மேய ஆரம்பிச்சிருச்சு. அது பாட்டுக்கு அவ தாய் கூப்பிடும்போது கரெக்டாக நம்ம எல்லா எப்படி வந்து கோழியில் அடை வச்சு எல்லா குஞ்சுகளையும் தாய் கூப்பிட்ட உடனே போகுதோ அந்த அளவுக்கு வந்து அது கண்ட்ரோலுக்கு அது எடுத்துக்கிடுச்சு. இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். நமக்கும் வந்து வேலை மிச்சம்னே சொல்லலாம். எந்த கோழி குஞ்சுகளோட பராமரிக்கிற ஒரு வேலையோட முடிஞ்சிருங்க. சரிங்க, இப்படி எதுக்கு கேஜி செட்டப்பில் போட்டிருக்கீங்க, இது என்ன மெத்தட் அப்படின்னீங்கன்னா, கேஜி செட்டப் நான் சொல்லலை இல்லையா, ப்ளூடிங்லேருந்து வந்த குஞ்சுகளை டைரெக்டாக ஒரு 20-30 நாள் கழித்து அந்த செட்டப்பில் போட்டுடுறேங்க.
போட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இறக்கி விட்டு மேய விடுறேங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த குஞ்சுகளை எல்லாமே மாடியில் வந்து கீழே இறக்கி விட்டு கொஞ்சம் மேய்ச்சலுக்கு விட்டு ஒரு வாரம் பழக்கினதுக்கப்புறம் இப்போ கீழே விட்டுருக்கேங்க. ஒரு 12-13 குஞ்சு இருக்குங்க. இந்த குஞ்சுகள்லாம் பக்கு பக்கு நிற்கிது. காரணம் என்னென்னா இன்றைக்கி தான் கீழே நம்ம இறங்கியிருக்காங்க. மற்ற கோழிகளை பார்த்து பயப்படுது. கொஞ்சம் இதையுமே நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணி கரெக்டாக செட்டுக்குள்ளே நம்ம அடைக்க பழகிட்டோன்னா அடுத்த நாள் தன்னாலேயே செட்டுக்குள்ளே போயிருங்க. பழக்க வழக்கம் தாங்க இதுக்கு சொல்லி கொடுக்கணும். என்ன கோழியோடு வளரும்போது அது எங்கெங்கே கூப்பிடுதோ அது தப்பு செஞ்சால் தப்பு செய்யும், ரைட் செஞ்சால் ரைட் செய்யுங்கிற மாதிரி அது போக்கிலே போகும். இது நம்ம வந்து நம்ம கண்ட்ரோலில் வளர்க்கும் போது நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்குங்க. இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு பழக்கியாச்சு. இன்றைக்கி கோழி கூண்டில் அடைக்கும் போது அந்த கூண்டுக்குள்ளே போகிற வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு நம்ம போக வச்சுக்கிட்டு இருக்கோங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக அதை வளர்க்கும் போதும் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. அதை இன்னும் ஒன்று இருக்குது, இதில் தப்பு செய்கிறது என்னென்னா நைட்டு அடைக்கும்போது கரெக்டாக எண்ணி அடைங்கங்க. இது நான் நிறைய தப்பு செஞ்சுருக்கேன். இந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க. இப்போ நான் கரெக்ட் பண்ணியிருக்கேன் இந்த தப்பெல்லாம். ஏன்னா எந்த பேட்சில் எத்தனை குஞ்சு இருக்குன்னே தெரியாதா, நம்ம சரி அடைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஃபெயிலியர்னு ஆகுறது இந்த ஒரு கட்டத்தில் நம்ம ஃபெயிலியர் ஆகுவோம். கரெக்டாக பண்ணலைன்னா அது செட் ஆகாது. இந்த கூண்டோட செட்டப்பை நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா 20 நாள் 25 நாளில் இருந்து ஒரு 1.5 மாதம் 2 மாதம் வரைக்கும் இந்த கூண்டில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கீழ் மேய்ச்சலில் விட்டு பழக்கி அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் கோழி குஞ்சுகளோட மேய விட்டுறலாம். தீவனம்னு பார்த்தா நான் கோழி தீவனம் மட்டும்தாங்க கொடுக்குறேன். இந்த ஒரு 2 மாதம் குஞ்சுகள் வரைக்கும் தீவனம் தான் கொடுக்குறேன். 2 மாதத்துக்கு மேலே தீவனம் மாற்றுறதுக்காக கொஞ்சம் எல்லாமே கலந்து, அதாவது புண்ணாக்கு, தவிடு, கம்பு, அரிசியுமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பழக்கிறேங்க. இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாயிருவோம். இந்த தீவன மாற்றத்தால் என்ன ஆகும்னா அந்த 3 மாத குஞ்சுகள்லாம் கொஞ்சம் செரிமானத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் இறந்து போயிருங்க. இதுக்காக என்ன செய்கிறேங்கன்னா நாட்டு மருந்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றோங்க. இது வந்து நம்ம அந்த கோழிகளுக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்கும்ல, அப்போவே நம்ம வந்து அந்த நாட்டு மருந்தை கொஞ்சம் பழக்கிட்டோன்னா கொஞ்சம் அந்த கண்ட்ரோலில் தீவனத்தை நம்ம தீவனம் வச்சா சாப்பிடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, வெளி மேய்ச்சலுக்கு விடாமல் நம்ம தீவனம் வச்சா மட்டும்தான் அது சாப்பிட்டாகணும். தண்ணி எந்த தண்ணி வைக்கிறோமோ அதான் குடிச்சாகணும் அப்படிங்கிற கண்ட்ரோலில் இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அந்த நாட்டு மருந்துகளை சேர்த்துட்டே வந்தோம்னா அந்த கோழிகளுக்கு ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம அதிலே சால்வ் பண்ணிடலாம். கூண்டு செட்டப்பும் நமக்கு நல்லா யூஸ் ஆகுது. மாடியில் போட்ட செட்டப்பும் நல்லா யூஸ் ஆகுதுங்க. பேட்ச் பேட்சாக இப்போ நம்மகிட்ட கோழி குஞ்சுகள்லாம் இருக்குதுங்க. சேல்ஸுக்குமே நான் இங்கே வர்றவங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். மற்றபடி இன்னும் வந்து சேல்ஸ் பெரிய லெவலில் பண்ண ஆரம்பிக்கல. அடுத்த ஒரு வீடியோ போட போகிறேங்க. அதில் வந்து நான் என்னென்ன மாதிரி செட்டப் பண்ணியிருக்கேன், எந்தெந்த மாதிரி அடுத்து ஓகே ஆகி நமக்கு போயிட்டுருக்குங்கிற வீடியோஸும் வருங்க. நம்ம சேனலுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. அடுத்து இன்னொன்றுமே சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்ஸ் வந்து வீடியோ வந்து வேறு வீடியோக்கள், அதாவது விவசாய சம்மந்தப்பட்ட எந்த வீடியோ, ஆடு மாடு கோழி விற்பனைக்கு அப்படி நாங்கள் வளர்க்குறோம், விற்க முடியாமல் தவிக்கிறோம், இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக நான் ஃபுல்லாகவே பண்ணையை காலி பண்ணுறேன், இந்த கூண்டு செட்டப் நான் என்கிட்ட இருக்குது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யாராவது அணுகி வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நம்மகிட்ட வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணி நமக்கு டீட்டெயில் அனுப்புங்க. நம்ம வீடியோஸ் போட்டு விட்டு அதுக்குள்ளே சின்ன பேமெண்ட் வாங்குகிறோம் நாங்கள். அதுவும் நான் சொல்ல விரும்புகிறேன். திருப்பி திருப்பி கொஞ்சம் மனசு கஷ்டப்படாமல் நல்லா, அதாவது என்ன சொல்கிறது, வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் கோழி செட்டப் கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோஸ் போட லேட் ஆயிடுச்சு. மறுபடியும் என்னென்ன டவுட்டு அப்படிங்கிறதையும் என்னென்ன வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு செட் ஆகுங்கிறதையும் கமெண்டில் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்கள் கண்டிப்பாக நான் ரெகுலராகவே போட போட ஆரம்பிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறதுனா, என்ன டவுட்னாலும் தயவு செய்து கேளுங்க. நம்ம ஒரு செட்டப்பு, அதாவது செட்டப் பண்ணி ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு வளர்க்கும் போது தான் நமக்கு வந்து ஒரு அந்த இதில் உள்ள இன்ட்ரெஸ்ட்டு வருமானம் எல்லாமே நமக்கு கூடும். இதையும் நல்லா கவனமாகவே பார்த்து எல்லோரும் செய்யுங்க. கோழி கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நோய் மேலாண்மையும் தீவன மேலாண்மையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே கோழி பண்ணையில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நம்ம இந்த யார் யார் இந்த குஞ்சு செட்டப்பில் வந்து நம்மளை பார்த்து இப்படி பண்ணி ஓகே அப்படின்னு சொல்லி யார் யாருக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் கமெண்டில் கண்டிப்பாக போடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் வரிசையாக சந்திப்போம். இன்றைக்கி வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. முக்கியமாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு இருக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோஸ் வாயிலாக சொல்லிக்கிறேன். நம்ம கோழி வந்து இவ்வளோ தான் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம 15 கோழி தான் வளர்க்குறோம். அதாவது முட்டையிடுற கோழிங்கிறது 15 தான் நம்மகிட்ட இருக்குது. கொஞ்சம் விடையாகவும் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து வரும்போது நமக்கு சரியாக வந்துடும். தேவைகள் வந்து யார் யாருக்கு வளர்க்குறதுக்கு வேணுமோ வந்து வந்து குஞ்சுகளை வாங்கிக்கோங்க, நம்மக்கிட்ட இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கேன். ஃபுல்லாக ஆர்டர்ஸுமே நான் எடுக்கலான் இருக்கேன். எப்படின்னா, ஒரு சிலர் வந்து கோழி வளர்க்க முடியாமல் ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம ஒரு 6-7 மாதம் வளர்த்து கோழிகளாகவே விற்பனை பண்ணலாம். சேவல் கோழி எல்லாமே ஒரே ரேட்டுக்கு கேஜி கணக்கில் கொடுக்குற மாதிரி கூட பிளான் இருக்குது. கொஞ்சம் நமக்கு செட் ஆனதுக்கு அப்புறம் வீடியோ போட்டு விடலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன். இன்னும் ஒரு 3 மாதம் கழித்து ஒவ்வொரு வீடியோஸ்க்கெலாம் விற்பனை வாய்ப்பு வீடியோ எப்படி போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஃபாலோ பண்ணி, இன்னும் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. எப்படியோ இந்த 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 கோழி சேல்ஸுக்கு இந்த கோழி சேல்ஸுக்கு இருக்குன்னு சொன்னால் நம்ம கஸ்டமரே வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம விற்காத ஒரே ஒரு காரணம் தான், விற்காத கோழிகளை வீடியோ எடுத்து போட்டு எங்களுக்கு வீடியோ போடுறீங்கன்னு தயவுசெய்து கேட்டுறாதீங்க. என்னோடய வளர்ச்சியை படிப்படியாக போடணுங்கிற காரணத்தாலையும் என்னை பார்த்து நிறைய பேருக்கு பிரயோஜனப்படுதுங்கிற ஒரு சொல்லுக்காகவும் தான் நான் கண்டிப்பாக வீடியோ ஃபாலோ பண்ணுறேன். நமக்கு சேனல் மானிட்டேஷன் ஆகி போயிட்டுருக்கு. 4 மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு ரூபா கூட நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக. அதையும் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். மறுபடியும் யூடியூப் ஆரம்பிக்கலாமா, யூடியூப் நானும் பண்ணி வீடியோ போடலாம்னு நினைக்கிறீங்க, அப்படின்னா அதுக்குள்ள ஐடியாஸ்களையுமே கொடுக்குறேன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்தடுத்து வீடியோஸில் கண்டிப்பாக நான் அந்த ஐடியாஸ்கள் சொல்லி நான் வீடியோ போடுறேன். நம்ம வந்து அதில் வந்து வருமானம் பார்க்கணும், யூடியூப் மூலமாக வருமானம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இல்லாமல் நமக்கு சேல்ஸுக்கு மற்ற எதுக்காவது யூஸ் ஆகும். நமக்கு வந்து நம்ம சேல்ஸு மறுபடி சேல்ஸு மெயினாக சேல்ஸுங்க, சேல்ஸுக்கு மட்டும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வீடியோ போட்டு விடலாங்க, எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி வந்தது தான் நான் யூடியூப்பில். ரொம்ப நன்றிங்க இந்த அளவுக்கு வாட்ச் பண்ணி வீடியோஸ் பார்க்குறக்கும். நமக்கு வந்து ஆதரவாக இருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.